2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடியும் RSSும் மீண்டும் இந்தியாவில் ஆட்சியில் வருவதற்கு நடந்து முடிந்த கிரிக்கெட் உலகக்கோப்பையை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதை விஸ்டன் இதழ் அம்பலப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் ஆட்டத்தின் போது இந்திய அணி வீரர்கள் அணியக்கூடிய ஆடைக்கு ஆரஞ்சு நிறம் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் மோடியின் அழுத்தம் இருந்ததாக சாரதா என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை எழுதிய பெண்மணி அம்பலப்படுத்துகிறார். நடந்து முடிந்த உலகக்கோப்பையின் போது இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் இந்தியா பாகிஸ்தான் ஆட்டங்கள் நடக்கும் போதும் சரி, அல்லது பாகிஸ்தான் ஆட்டங்கள் நடக்கும் போதும் சரி, அங்கிருக்கக்கூடியவர்கள் எப்படி மற்ற நாட்டு வீரர்களை அவமதித்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம். ஆனால் திறமைக்கு மரியாதை என்கிற அடிப்படையில் சென்னை சேப்பாக் என்று சொல்லக்கூடிய மைதானத்தில் குழுமியிருந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்தியா என்று சொல்லக்கூடிய நாட்டின் உயிரிய பண்பை எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்பதையும் இந்த புத்தகம் சொல்லாமல் சொல்லியிருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கிரிக்கெட்டுடைய பைபிள் என்று சொல்லக்கூடிய விஸ்டன் இதழினுடைய 2024 பதிப்பு வெளிவந்திருக்கிறது. அதில் ஒரு மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவலை சாரதா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி வெளிப்படுத்தி இருக்கிறார். அதில் அவர் என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடியும் RSSும் மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்காக இந்திய கிரிக்கெட்டை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதை துல்லியமாக அம்பலப்படுத்தி இருக்கிறார். அதில் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம் நடக்குது. அந்த நேரத்தில் இந்திய அணி வீரர்களுக்கு ஆரஞ்சு நிறத்திலான சீருடை கொடுக்கப்படுகிறது. இந்த ஆரஞ்சு நிறம் எதற்காக கொடுக்கப்பட்டது, அதற்கு பின்னால் யார் அழுத்தம் கொடுத்தார் என்றால் அது மோடி தான் என்பதை அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்தியாவில் கடந்த முறை நடந்த கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டியில் இந்தியாவுடைய தமிழ்நாட்டை தவிர்த்து, தமிழ்நாடு கேரளா விட்டுருங்க, அதற்கு மேல் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்திலையுமே நீங்க பார்த்தீங்கன்னா பல போட்டிகள் நடந்தது. அந்த போட்டிகளில் எல்லாம் அங்கிருக்கக்கூடிய இந்தியாவை சார்ந்தவர்கள் பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த வீரர்களை எப்படி அவமானப்படுத்தினார்கள், அதே மாதிரி மற்ற நாட்டு வீரர்களுடன் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையெல்லாம் இந்த புத்தகம் அம்பலப்படுத்துகிறது. அப்படி என்றால் திட்டமிட்டே சங்க பரிவாரங்களை வைத்து இந்தியாவில் மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்காக உலக கோப்பையை பயன்படுத்தினார்கள். BCCI என்று சொல்லக்கூடிய இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தை தங்களுடைய அடிமையாக பயன்படுத்தினார்கள் என்பதை இந்த புத்தகம் மிக துல்லியமாக வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நான் ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் கிரிக்கெட் போட்டி நடக்கும்போது அங்கு குழுமியிருந்த, மைதானத்தில் குழுமியிருந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் அநாகரிகமாகவும் நடந்து கொண்டார்கள். ஆனால் அப்படி எதுவும் நடந்து கொள்ளாத ஒரே மாநிலம், ஒரே மைதானம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த சேப்பாக் என்பதையும் இந்த புத்தகம் அடிக்கோடிட்டு சொல்லாமல் சொல்கிறது. ஒரு சின்ன வரலாற்றை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 1999வது வருடம், பல வருடங்களுக்கு பிறகு பாகிஸ்தான் முதன்முறையாக இந்தியாவில் ஆடுவதற்காக வருகிறார்கள். முதல் போட்டி எங்கே நடைபெறுவதாக இருந்தது தெரியுமா? டெல்லி ஃபெரோசா கோட்லா என்று சொல்லக்கூடிய மைதானத்தில் தான் முதல் போட்டி நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் போட்டி நடைபெறுவதற்கு 3 தினங்களுக்கு முன்பு அன்றைக்கு மோடியோடு கூட்டணியில் இருந்த சிவசேனாவோடு, பாஜகவோடு கூட்டணியில் இருந்த சிவசேனா என்று சொல்லக்கூடிய கட்சி டெல்லி ஃபெரோசா கோட்லா மைதானத்திற்கு சென்று அங்கு பந்து வீசக்கூடிய அந்த பிச்சை சேதம் பண்றாங்க, உடைத்து நொறுக்குகிறார்கள். அது மட்டுமல்ல, அது கழித்து 10 நாட்களுக்கு பிறகு மும்பையினுடைய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அலுவலகத்திற்கு செல்கிறார்கள். அங்கு 1983 இந்தியா வாங்கிய உலகக்கோப்பை இருக்கிறது அல்லவா, அந்த டிராஃபி உட்பட பல விஷயங்களை சேதப்படுத்துறாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, சில தினங்களுக்கு பிறகு ஃபெரோசா கோட்லாவோ அல்லது வட இந்தியாவோ இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடப்பதற்கு சரியான இடம் அல்ல என்று BCCI முடிவு செய்து சென்னை சேப்பாக்கை தேர்வு செய்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சென்னை சேப்பாக்கில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி பல வருடங்களுக்கு பிறகு நடக்கிறது. அந்த போட்டியை பற்றி உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரிந்திருக்கும். இன்றைக்கு கிரிக்கெட்டினுடைய கடவுள் என்று சொல்லக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான மனிதனுடைய மிகச்சிறந்த இன்னிங்ஸ் அந்த ஆட்டத்தில் தான் வெளிப்பட்டது. 134 ரன் அப்படின்னு நினைக்கிறேன், 134 அல்லது 137. அதாவது உலகின் அபாயகரமான பந்து வீச்சாளர்கள் உங்களுக்கு தெரியும், வசீம் அக்ரம், சக்லைன் முஸ்டாக், வக்கார் யூனிஸ், இது மாதிரியான அதிபயங்கரமான பந்து வீச்சாளர்களை எதிர்த்து நின்று 137 ரன்களை அடித்த சச்சினுடைய இன்னிங்ஸ் என்பது அவருடைய வாழ்நாளிலே மிகச்சிறந்த இன்னிங்ஸில் ஒன்றாக இன்றைக்கு சொல்லப்படுகிறது. முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் உங்களுக்கு தெரியும், ஷாகித் அஃப்ரிடி என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டினுடைய மிகச்சிறந்த அதிரடி ஆட்டக்காரருடைய ஒரு மிகச்சிறந்த 100 ஓட்டங்களின் மூலமாக ஒரு சிறந்த இன்னிங்ஸை குவித்தது. 270 சொச்சம் என்று நினைக்கிறேன். அதை பின்தொடர்ந்த இந்திய அணி மிகப்பெரிய தடுமாற்றத்திற்குள்ளானது. 80 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்தது. ஆனாலும் வெற்றி பெற முடியும் என்ற நினைப்போடு மறுகளத்தில் போராடி கொண்டிருந்தார் சச்சின் டெண்டுல்கர். கூடுதலாக அவருக்கு உதவியாக நயன் மோங்கியா இருந்தார். இப்ப இந்த நேரத்தில் 100 ரன்களை கடந்து போகிறார். முதுகு வலி வருகிறது சச்சினுக்கு. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த வலியை பொருட்படுத்தாமல் அவர் ஆடிக்கொண்டிருக்கிறார். யாருக்கு வெற்றி என்பதை தீர்மானிக்க முடியாத கட்டம். ஒரு கட்டத்தில் 85 ரன்னுக்கு 4 விக்கெட் அப்படிங்கிற போது பாகிஸ்தான் என்ன நினைக்குதுன்னா தங்களுக்கு தான் வெற்றி என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மறுபுறத்தில் சச்சின் டெண்டுல்கர் ஆட ஆரம்பித்ததும் வெற்றி தங்களிடமிருந்து பறிப்போய்விட்டது என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய வஜ்ராயுதம் என்று சொல்லக்கூடிய சக்லைன் முஸ்டாக்கை வசீம் அக்ரம் பந்தை கொடுத்து நீ எப்படியாவது விக்கெட்டை வீழ்த்து என்று சொல்கிறார். சக்லைன் முஸ்டாக்கினுடைய துஸ்ரா என்று சொல்லக்கூடிய அபாயகரமான பந்து வீச்சில் சச்சின் டெண்டுல்கர் ஆட்டம் இழந்து போகிறார். உங்களுக்கு தான் தெரியும், சச்சின் டெண்டுல்கர் ஆட்டம் இழக்கும் போது 17 ரன்கள் தான் தேவைப்படுகிறது. கையில் 4 விக்கெட்டுகள் இருக்கிறது. ஆனால் அதன் பிறகு 4 ஓட்டங்கள் மட்டுமே இந்திய அணியால் எடுக்கப்பட்டது. அந்த வரலாற்று சிறப்புமிக்க போட்டியில் மிகச்சிறந்த இன்னிங்ஸை வெளிப்படுத்திய சச்சின் டெண்டுல்கருடைய அந்த போட்டியில் பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய மகத்தான வெற்றியை பெறுகிறது. இந்த வெற்றி பெற்றதற்கு பிறகு இது வட இந்தியாவாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபெரோசோ கோட்லாவில் என்ன நடந்ததுன்னா அங்கே போய் பிச்சையெல்லாம் கண்டந்துண்டாக்கிட்டாங்க. ஆனால் சேப்பாக்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் பாகிஸ்தான் அபாரமாக வெற்றி பெறுகிறது. வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி வீரர்களுக்கு சென்னை சேப்பாக்கில் குழுமியிருந்த நம்முடைய தமிழ்நாட்டு ரசிகர்கள் எழுந்து நின்று கரகோஷம் எழுப்புகிறார்கள். திறமைக்கு மரியாதை இல்லையா? நம்முடைய சகோதரர்கள் அவர்கள் யார் திறமையோடு விளையாடலாம். விளையாட்டு அப்படிங்கிறது போட்டி இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு போட்டியில் வெற்றி பெறுபவர்களை மரியாதை செலுத்த வேண்டிய பண்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருந்தது, சேப்பாக்கம் மைதானத்திற்கு இருந்தது. அதனால தான் அந்த இன்னிங்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அன்றைக்கு கேப்டனாக இருந்த வசீம் அக்ரம் பேட்டியில் சொல்றாரு, சச்சின் டெண்டுல்கருடைய இன்னிங்ஸை வெகுவாக சிலாகித்து விட்டு வசீம் அக்ரம் சொல்கிறார், இந்த இடத்தில் இருக்கக்கூடிய சேப்பாக்கம் மைதானத்தில் குழுமியிருந்த ரசிகர்களை நான் பெரிதும் மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். வெகுவாக பாராட்டினார். ஒண்ணுமில்லைங்க, இந்த 2022 நடைபெற்ற உலகக்கோப்பை போட்டி, மோடி இந்தியாவுடைய பிரதமராக இருக்கார். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த போட்டியை அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்பது, எதற்காக பயன்படுத்தினார், மோடியினுடைய இமேஜை பில்ட் பண்றதுக்கும் மீண்டும் அதிகாரத்துக்கு வருவதற்காகவும் இந்த உலகக்கோப்பை போட்டி பிசிசிஐ மிரட்டி நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த வீரர்கள் இங்கே வந்தபோது முதலில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அதாவது எங்கள் நாட்டில் விளையாடுவதை போன்ற சூழலை நாங்கள் உணர்கிறோம் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்களா இல்லையா? ஆனால் சங்க பரிவாரங்கள் அதன் பிறகு பல்வேறு போட்டிகளில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்த்தோம். ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இவர்கள் இந்தியாவுடைய இந்திய நாட்டிற்காக பல்வேறு தியாகங்களை செய்யக்கூடிய இராணுவ வீரர்களுடைய உடலை வைத்து இவர்கள் தங்கள் அதிகாரத்தை கட்டமைக்க முயற்சி செய்வார்கள். இந்திய கிரிக்கெட்டை பயன்படுத்தி மீண்டும் அதிகாரத்திற்கு எப்படி வர முடியும், அதை எப்படி தங்களுடைய அரசியல் லாபத்திற்கு பயன்படுத்தும் என்பதை இவர்கள் சிந்திப்பார்கள். இவர்கள் இப்படிப்பட்ட லட்சணம் உடையவர்கள் என்பதை மீண்டும் நிரூபிக்கக்கூடிய விஷயத்தை விஸ்டன் இதழ் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.